அருணோட உண்மை முகம் வெளிவந்துருச்சு. சீதா புரிஞ்சுக்குவாங்களா அப்படிங்கிற மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா Siragadikka Aasai serial ஒரு ப்ரோமோ ஒன்று வெளியாகி இருக்குது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ Siragadikka Aasai சீரியலில் இப்போது சீதா அருணோட காதல் பிரச்சனை தான் பரபரப்பாக போயிட்டு இருக்குது. ஸோ இன்ன எபிசோடில் அருண் தானே போய் அந்த திருடனை பிடிச்சிட்டதா சொல்லி பொய் சொல்லி அதில் ப்ரொமோஷனுமே வந்துட்டு பெறுறாரு. இந்த சந்தோஷத்தை சீதா கிட்ட சொல்லி தனக்கு அம்மா வேற ஒரு பெண்ணை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாரு. இதனால் சீதா கண்ணீரோட தன்னுடைய திருமணம் குறித்து மாமா கிட்ட பேசு அப்படிங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க. இன்னொரு பக்கம் முத்து, நான் தான் அந்த திருடனை பிடிச்சேன், எப்படி அவன் பேர் வாங்கிக்குவான் அப்படிங்கிற மாதிரி அருண் மேலே கோவம் அடைகிறாரு. அதுக்கப்புறமா ரோஹிணி, மனோஜ், மகேஷ் இவங்களுடைய கலாட்டா பார்த்தீங்கன்னா நடக்குது. அண்ட் நாளை எபிசோட் ப்ரோமோவில் அருண் தானே திருடனை பிடிச்சதா பொய் சொன்ன விவகாரம் உயர் அதிகாரிக்கு தெரிய வர கோவம் அடைகிறாரு அந்த உயர் அதிகாரி. அருண் என்ன சொல்றது அப்படிங்கிற மாதிரி தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரியான இந்த ப்ரோமோ பார்த்த ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இப்பயாச்சும் அருண் பற்றி சீதாவுக்கு தெரியட்டும் அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. ஸோ அருண் நல்லவரா கெட்டவரா அப்படிங்கிற மாதிரி இந்த சீரியல் பார்க்குற ரசிகர்கள்னாலேயே கெஸ் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் தான் வந்துட்டு இருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.